Kathrikai kadayal இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இதுக்கு வந்து நாலு கத்திரிக்காய், மீடியம் சைஸ் கத்திரிக்காய் நாலு கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். நாலு கத்திரிக்காய் எடுத்தோன்னா ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு தோல் சீவி எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நாலு கத்திரிக்காய்க்கு ஒரு உருளைக்கிழங்கு சேர்த்தா. இப்போ வந்து இதெல்லாம் துண்டு துண்டாக நம்ம கட் பண்ணி வச்சிடலாம். ரொம்ப சின்னதாக வெட்டணும் கிடையாது, மீடியம் சைஸாக கட் பண்ணிக்கோங்க. குக்கரில் நம்ம வந்து கத்திரிக்காயை வந்து வெட்டினதை சேர்த்துடலாம். அதுக்கு கூட வந்து உருளைக்கிழங்கையும் அதே மாதிரி துண்டு துண்டாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் வந்து ஒரு பெரிய வெங்காயம், அதையும் பெரிய பெரிய துண்டாக தான் வெட்டி சேர்த்துருக்கேன். பூண்டு வந்து ஒரு ஆறு ஏழு பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா ஒரு ரெண்டு பச்சை மிளகா, அதையும் சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நான் ஒரு நாலு தக்காளி சேர்த்துருக்கேன். நீங்கள் புளிப்புக்கு தகுந்தபடி மூணோ நாலோ சேர்த்துக்கோங்க. மஞ்சள் பொடி கொஞ்சம், சாம்பார் பொடி இல்லைன்னா குழம்பு பொடி சேர்த்துக்கோங்க. அது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் பத்தலைன்னா நம்ம அப்புறம் கூட சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதில் வந்து ஒரு கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒன்று இல்லைன்னா ஒன்றரை கப்பு தண்ணி சேர்த்தா போதும், ரொம்ப நிறைய தண்ணி சேர்க்காண்டா. நான் ஒரு கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு குக்கரை மூடி வச்சு ஒரு அஞ்சாறு விசில் வந்து இதை வேக வச்சிடலாம். நல்லா வேகட்டுது. இப்போ இதை நல்லா வெந்துட்டுது. வெந்தோடனே நம்ம இதை ஒரு மத்தை வச்சு நல்லா கடைஞ்சிடலாம். சூடாக இருக்கும் போதே நல்லா கடைஞ்சிடலாம். அப்போ தான் நல்லா கடைஞ்சி வரும். இதை மாதிரி நல்லா கடைஞ்சி விட்டுறணும். இப்போ இதை கடைஞ்சிட்டு இதை தனியாக வச்சிடலாம். இப்போ வந்து கடாயில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டு. சூடானோடனே ஒரு அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துடலாம். கடுகு பொரிஞ்ச பிறகு ஒரு அரை டீஸ்பூன் வந்து உளுத்தம் பருப்பு, ஒரு கால் டீஸ்பூன் ஜீரகம், காஞ்ச மிளகா, பெருங்காய பொடி வந்து கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் இதில் கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா பொரிஞ்ச பிறகு சின்ன வெங்காயம் ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை வந்து ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி சேர்த்துடலாம். வெங்காயத்தை போட்டு லைட்டாக வதக்கலாம். வெங்காயம் ரொம்ப வதங்கணும் கிடையாது, கொஞ்சம் வதங்கட்டு. இப்போ வெங்காயம் இந்த மாதிரி பாதி வதங்கின பிறகு வெங்காயத்துக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். நம்ம ஏற்கனவே கத்திரிக்காயில் வந்து உப்பு சேர்த்துருக்கோம், அதுக்கு மட்டும் உப்பு சேர்த்துட்டு இப்போ நம்ம கடைஞ்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா கத்திரிக்காய், அதையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். இது ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கொதிக்க விட்டுறலாம். சிம்மில் வச்சு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொதித்த பிறகு கடைசியில் வந்து கொத்தமல்லி இலையும் தூவி நல்லா கிண்டி விட்டுட்டு இறக்கிற வேண்டியதுதான். இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.